Jio 1GB 4G data முடிஞ்ச அப்புறமா ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ண முடியுமான்னு காமனாக முன்வைக்கிற 3 ரூமர்ஸ் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் மொழியில் டெக்னாலஜி பற்றின வீடியோஸ்க்கு இப்போவே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி நம்மளோட டெக் டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு Jio 1GB 4G data limit முடிஞ்ச அப்புறமா ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ண முடியுமான்னு யூடியூப்ல சர்ச் பண்ணால் அதுக்கு ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. ஆனால் உண்மையாலுமே 1GB லிமிட்டை ரிமூவ் பண்ண ஏதாவது ட்ரிக்ஸ் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அப்படி எந்த ஒரு ட்ரிக்ஸுமே இது வரைக்கும் இல்லைங்க. ஜியோவை பொறுத்தவரை நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணது அன்லிமிட்டட் ஃபேர் யூசேஜ் பாலிசி. அதாவது 1GB வர 4G speed இருக்கும், அதுக்கப்புறமா 128 kbps ஸ்பீடில் சேஞ்ச் ஆகிடும். ஃபேர் யூசேஜ் பாலிசி பொறுத்தவரை எல்லா நெட்வொர்க் ஆப்ரேட்டர்ஸும் டேட்டா கேப்ஸ் மூலியமாக தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. நம்ம மொபைல் இன்டர்நெட்டோட கனெக்ட் ஆகியிருக்குன்னா அது ஒரு சர்வர் மூலியமாக தான் கனெக்ட் ஆகியிருக்கும். இப்போ இந்த சர்வரில் வந்து டேட்டா கேப்ஸை ISP configure பண்ணுவாங்க. இந்த டேட்டா கேப்ஸோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குறிப்பிட்ட பேண்ட்வித் யூஸ் பண்ண அப்புறமா நம்ம இன்டர்நெட் பேண்ட்வித்தோட ஸ்பீடை ரெடியூஸ் பண்ணணுமா, இல்லை நம்ம இன்டர்நெட் கனெக்ஷனை கட் பண்ணணுமா, இல்லை அந்த குறிப்பிட்ட பேண்ட்வித் அப்புறமா யூசரை சார்ஜ் பண்ணணுமான்ட்டு டிசைட் பண்ணுறது எல்லாமே இந்த டேட்டா கேப்ஸ் தான். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, எப்படி நம்ம மொபைலில் பேலன்ஸ் இல்லைன்னா கால் போவாதோ, எப்படி நம்ம மொபைலோட டேட்டா முடிஞ்ச அப்புறமா மொபைல் பேலன்ஸ்லேருந்து தானாக காலியாதோ, அதே மாதிரி தான் இதுவும். ஸோ எப்படி 1GB 4G data அப்புறமா ஸ்பீட் ரெடியூஸ் ஆகுதுன்னு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். இப்போ இன்க்ரீஸ் பண்ண முடியும்னு முன் வைக்கிற ரூமர்ஸை பற்றி பார்ப்போம். சேஞ்ச் டேட். டேட்டா சேஞ்ச் பண்ணால் நம்மளால கன்ஃபார்ம் மொபைல் டேட்டா வந்து பைபாஸ் பண்ண முடியாதுங்க. நம்ம மொபைலோட டேட்டா தான் சேஞ்ச் பண்ணுறோமே தவிர நம்மளுக்கு இன்டர்நெட் ப்ரொவைட் பண்ணுற சர்வரோட டேட்டா வந்து நம்ம சேஞ்ச் பண்ணலை. APN, access point name, இது ஒரு கேட்வே. APN உங்கள் மொபைலில் கான்ஃபிகர் பண்ணி இருந்தால் மட்டும்தான் உங்களால் இன்டர்நெட் ஆக்சஸ் பண்ணவே முடியும். நீங்கள் வேணால் APN delete பண்ணிவிட்டு மொபைல் டேட்டாவை ஆன் பண்ணி பாருங்கள், கன்ஃபார்ம் இன்டர்நெட் கனெக்ட் ஆகாது. ஸோ APN மூலயமா இன்டர்நெட்டை ஆக்சஸ் பண்ண முடியுமே தவிர ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ண முடியாது. VPN, virtual private network. VPNனால speed increase பண்ண முடியுங்க. ஆனால் அது எப்படி முடியும்னு பார்த்தீங்கன்னா, ISP ஒரு சில வீடியோ ஸ்ட்ரீமிங் வெப்சைட் ஆக்சஸ் பண்ணும்போதோ இல்லை டோரண்ட் டவுன்லோட் பண்ணும்போதோ அந்த வெப்சைட்டோட ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் லிமிட்டை குறைச்சி வச்சுருப்பாங்க. அந்த டைமில் நீங்கள் VPN use பண்ணிங்கன்னா ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணலாமே தவிர லிமிட் முடிஞ்ச அப்புறமா வர 128 kbps ஸ்பீடை 500 kbps ஸ்பீடாக கூட இன்க்ரீஸ் பண்ண முடியாது. அதுவும் ஃப்ரீ VPN ஆப்பான ஓப்ரா VPNனால சுத்தமாக முடியாது. இந்த வீடியோ மூலியமா 1GB லிமிட்டை ரிமூவ் பண்ண முடியும்னு உங்களை யாராவது ஏமாற்றி இருந்தாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, அவங்களும் எப்படி ஏமாந்துருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இது மாதிரி பல வீடியோஸ்க்கு டெக் டிப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.